திருக்குறள் அறத்துப்பால் பிறன் இல் விழையாமை.
பிறன்மனை நோக்காத பேராண்மை பிறன்மனை நோக்காத பேராண்மை பிறன்மனை நோக்காத பேராண்மை சான்றோர்க்கு அறன் ஒன்றோ ஆன்ற ஒழுக்கு. சான்றோர்க்கு அறன் ஒன்றோ ஆன்ற ஒழுக்கு. சான்றோர்க்கு அறன் ஒன்றோ ஆன்ற ஒழுக்கு.
பிறனுடைய மனைவியை விரும்பி நோக்காத பெரிய ஆண்மை சான்றோர்க்கு அறம் மட்டும் அன்று, நிறைந்த ஒழுக்கமுமாகும்.
The valorous character of not looking at another man's wife is for the noble man not just an act of dharma, but the height of good conduct.
பிறன்மனை நோக்காத பேராண்மை சான்றோர்க்கு அறன் ஒன்றோ ஆன்ற ஒழுக்கு.